ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு கிறிஸ்பியான மெது மெதுன்னு உளுந்து வடை பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ரெண்டு கப்பு உளுந்து எடுத்து நல்லா ரெண்டு மூணு டைம் நல்லா கழுவிட்டு ஊற வச்சிட்டேன். நான் எந்த கப்பில் உளுந்து எடுத்தனோ அந்த கப்பில் ஒரு கால் கப் அளவு பச்சரிசி தனியாக ஊற வச்சிட்டேன். பார்த்திங்களா, ஒரு ஒரு மணி நேரம் ஊற விட்டுட்டேன், நல்லா ஊறிடுச்சு. ஃபஸ்ட்டு இந்த பச்சரிசியை கொஞ்சம் நல்லா அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் உளுந்து போட்டு நம்ம ரொம்ப நைஸாக தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு ஐஸ் க்யூப்ஸ் போட்டு அரைச்சிக்கலாம். ஐஸ் க்யூப்ஸ் போட்டு அரைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஹீட் ஆகாமல் மாவு பொது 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 நல்லா வரும். அந்த மாதிரி பாருங்கள், இப்போ எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இது தண்ணியில் போட்டால் வெண்ணெய் மாதிரி வழுக்கிட்டு போகணும். அப்படி இருந்தால் நல்லா கரெக்டான பதம். இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். எல்லா உளுந்தையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு நாலு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். அதை பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதையே ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் பச்சை மிளகா ஒரு நாலஞ்சு பச்சை மிளகாயை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை மல்லி பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு அதையும் சேர்த்திக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு அதையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதாவது கலந்து விட்டுக்கணுன்னா நல்லா அப்படி அடித்து நல்லா பிணைஞ்சோம்னு வச்சுக்கோங்க. அப்போது நான் மாவு வந்து நல்லா பொது பொது பொதுன்னு வரும். நல்லா ஒரு ஒரு நிமிஷம் போல் நல்லா அப்படி அடித்து பிசைஞ்சிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி பிசையும் போது உங்களுக்கு நல்லா பஞ்சு போல் சாஃப்டாக கிடைக்கும் வடை. இந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. பார்த்திங்களா எப்படி ரொம்ப சாஃப்டாக கிடச்சிருக்கு. அடுத்தது நம்ம வாணலியில் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் விட்டு இப்போ அந்த மாவை வந்து தண்ணி தொட்டுட்டு ஒரு எடுத்து இந்த மாதிரி கட்டை விரல நல்லா கொஞ்சம் நடுவில் இப்படி கொஞ்சம் அழுத்தி விட்டுட்டு ஒரு ஓட்டை மாதிரி போட்டுட்டு அப்படியே போட்டு எடுக்கலாம். இப்படி போட்டு எடுத்தால் நம்மளுக்கு உளுந்து வடை அழகாக ஓட்டை போட்ட உளுந்து வடை நல்லா அழகழகாக கிடைக்கும். ஒவ்வொரு டைமுக்கும் தண்ணி தொட்டுக்குங்க. அப்போ உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து எண்ணெயில் போய் விழுந்துடும் மாவு கையில் ஒட்டாமல்.
இப்படி போட்டு நம்ம ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு கொஞ்சம் வேக வச்சுக்கலாம். ரொம்ப ஹீட்டாக எண்ணெய் வேண்டாம். கொஞ்சம் எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு மீடியம்லேயே வச்சு வேக வச்சிங்கன்னா ரெண்டு பக்கம் திருப்பி எடுத்திங்கன்னா நல்லா அழகாக மொறு மொறுன்னு நடுவுலையும் நல்லா வெந்திருக்கும். பார்த்திங்களா? இப்போ நம்மளுக்கு வடை ரெடி ஆயிடுச்சு. இப்போ இப்போ பாருங்கள், நம்மளுக்கு பார்க்கும்போதே தெரியுதா? இது வந்து ஆயிலெல்லாம் ஃபுல்லாக இழுக்கவே இழுக்கலை. நல்லா ஆயில் இழுக்காமல் மேலே வந்து நல்லா மொறு மொறுன்னு உள்ளே சாஃப்டாக சூப்பரான உளுந்து வடை நம்மளுக்கு இப்போ தயாராகிடுச்சு. பார்த்திங்களா எப்படி பஞ்சு மாதிரி இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா எங்களுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் எங்கள் வீடியோவை பார்த்தவங்களுக்கு ரொம்ப thank you. Okay friends, thank you.